Hi guys, welcome to Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Kubota Mu4501. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 மாடல். இந்த வண்டி 2022 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 4 வீல் மூவிங் வண்டிங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 1600 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டபுள் பவர் ஸ்டேரிங்குங்க அண்ட் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியில் ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி. இந்த வண்டிக்கு டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா டயர் நாலுமே இண்டிவிஜுவலாக ஒரு 50% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது. பாதிக்கு பாதி நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் பிடிஎஃப் பவர்னு பார்த்தீங்கன்னா டபுள் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. அண்ட் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குதுங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷனில் நல்லா தெளிவாக பக்கா கண்டிஷனில் வண்டி இருக்கதா சொல்லிக்கிறாங்க. லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1700 கிலோங்க. கியூபிக் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 2434 சிசி. இந்த வண்டி வந்து mathurai ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து ஷோரூம் மெயின்டெனன்ஸில் இருக்கிற வண்டிங்க. பேப்பர்ஸ் ரெக்கார்டெலாம் கரெக்டாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. சர்வீஸ் பண்ண ரெக்கார்ட்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. இது ஷோரூம் மெயின்டெனன்ஸில் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா mathurai Kubota கம்பெனியில் வந்து லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த வண்டி எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணியிருப்பேன், போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஏதாவது செகண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.